ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பச்சரிசியை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஊறின அரிசியை தண்ணி வடிச்சிட்டு நான் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இது நல்லா சலிச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு குளுக்கோஸ் மாதிரி மாவு கிடைக்கும். கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். அதை நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். வேக வச்ச மாவை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நான் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிறேன். மாவை வந்து கையில் இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு வந்து நான் மல்லாட்டை பருப்பு எடுத்து நல்லா வறுத்து அதனோட தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இதை கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வெல்லம், 4 ஏலக்காய் சேர்த்து அதையும் mix ஆகிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்குற மாவாக இருந்துச்சுன்னா கொதிக்க வச்ச தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ கொழுக்கட்டை நம்ம ரெண்டு மெத்தடில் வந்து செய்ய போகிறோம். ஒன்று எங்கள் அம்மா செஞ்ச மெத்தடு. கொஞ்சமாக வந்து மாவை எடுத்துகிட்டு நல்லா கப் ஷேப்பில் கையாலே பின்னி எடுத்துக்கணும். அது ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மெலிசாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இதில் பூரணம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி கையில் கொழுக்கட்டை பின்ன தெரியாதவங்களுக்கு இன்னொரு மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்னதாக வாழை இலை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு 2 சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம அதிர்சம் தட்டுற மாதிரி நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கணும். மொத்தமாக தட்டினீங்கனாலும் மாவு வெடிப்பு விட்டு உங்களுக்கு பூர்ணம் அந்த இதெல்லாம் வெளியில் வந்துடும். நீங்கள் மெலிசாக தட்டினீங்கனாலும் உங்களுக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். ஸோ கரெக்டாக இந்த ஸ்டேஜ் இருக்கிற அளவுக்கு நீங்கள் தட்டிக்கோங்க. ஒரு ஸ்பூன் பூர்ணம் இது உள்ளே வச்சுட்டு நான் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இப்போ இதை திருப்பி இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டை மாவு வீட்டிலே எப்படி செய்யலாம், எத்தனை நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலான்ற டீட்டெயில் வீடியோ வந்து நான் ப்ரீவியஸாக போட்டிருக்கேன். கமெண்ட்டில் வந்துட்டு நான் லிங்க் பின் பண்ணுறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கொழுக்கட்டை எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.